பேசினார்.
இது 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 ஒரு நிமிஷம். இது அதிரடினா என்ன பண்ணும்? அதிரடினா என்ன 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 எதிர்பார்க்கறீங்க நீங்க? என்ன கேள்வி கேட்கறீங்க? இன்னொன்னு நீங்க இருக்க கேள்வி கேட்கறீங்க. ஏன் அதிரடினா என்ன? இப்ப இவ்வளவு பேசிருக்க உனக்கு அதிரடி உங்களுக்கு இல்ல இல்ல இதை விட அதிரடி வேணா வேற எங்கேயா போய் போய் அந்த அந்த பிரஸ் மீட்டிங் அட்டன் பண்ணுங்க. ஏன் இங்க வரீங்க? போய் அங்க பண்ணுங்க கவரேஜ். எதுக்கு இங்க வரீங்க கவரேஜ்? சார் இந்நேரம் பேசுனதை ஓட்டி பாருங்க. இவ்வளவு துணிச்சலா கேள்வி கேட்கறதுக்கு யாரா இருந்தா அப்புறம் பேசுங்க. வாழ்க்கையில போட மாட்டீங்க எதிர்நீச்சல். யோ, ஏபி மெய்யப்ப செட்டியார் வீட்டுல இருந்து டி ராஜேந்தர் வரலையா? நாகி வாகினி நாகிரெட்டியார் வீட்டுல இருந்து டி ராஜேந்தர் வரலையா? மாயத்துல ஆறாம் நம்பர் வடக்கு இடத்துல தேசங்குடையா இருக்கு மகனா பிறந்து இவ்வளவு பெரிய ஒரு இடத்துக்கு வந்து பேசிட்டு இருக்கேன்யா. அதுவே ஒரு சாதனையா. மூணாவது வீட்டுல இருக்கிறவங்க தெரிஞ்சுக்க முடியாதவங்க இந்த நாட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கான். உங்க வீட்டுக்கு நாலாவது வீட்டுல இருக்கிற பத்தி ஒன்ன கத்தி கேட்டாலே தெரியலன்னு நான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். என்கிட்ட வந்து நீ ஏன் குரல் டிவியில நின்னுட்டு நீங்க எப்படி கவர் வாங்கி சம்பளம் வாங்கினாலும் நீ என்ன கேள்வி கேட்கறேன்னு சொல்லும் பொழுது குரல் டிவியே உருவாக்கி இன்னைக்கு குரல் கொடுக்கக்கூடிய எனக்கு எவ்வளவு இருக்கும் தில்லு. அதுக்கு பிறகு நீங்க போடு சொல்லு.